ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 14/2/2025 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி பாபா என்ன கேட்குறாங்கன்னா, புத்தி யோகம் தூய்மையாகி பாபாவிடம் ஈடுபட்டிருப்பதற்காக எந்த ஒரு யுக்தியை உருவாக்கப்பட்டிருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், 7 நாள் பட்டி. யாராவது புதிதாக வருகிறார்கள் என்றால் அவர்களை 7 நாள் பட்டியில் அமர்த்தி வையுங்க அப்படிங்கிறாங்க பாபா. இதன் மூலம் அவர்களின் புத்தியில் உள்ள குப்பை அகன்றுவிடும். மேலும் குப்தமான தந்தை, குப்தமான படிப்பு, குப்தமான ஆஸ்தி பற்றி தெரிந்து கொள்ளவும் முடியுங்கிறாங்க பாபா. அப்படியே சும்மா அமர்ந்து விட்டார்கள் என்றால் குழம்பி விடுவாங்க, எதையுமே புரிந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நாம் எதன் ரகசியத்தை புரிந்து உள்ளது போல் வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விதை எவ்வளவு சிறியதாக இருக்குது, மற்றபடி மரத்தின் விஸ்தாரம் இருக்குதுங்கிறாங்க பாபா. எப்படி விதைக்குள் ஞானம் முழுவதும் அடங்கி இருக்குதோ அதே போல் இந்த முழு ஞானமும் கூட விதையில் அடங்கி இருக்குது. உங்களது புத்தியில் விதை மற்றும் மரம் வந்துருச்சுங்கிறாங்க. எவ்விதமாக நம்ம தெரிஞ்சிருக்கிறோமோ அதே மாதிரி வேறு யாருமே புரிந்து கொள்ளவும் முடியாதுங்கிறாங்க பாபா. மரத்தின் ஆயுளையே மிக நீண்டதாக எழுதியிருக்கிறாங்க பாபா. விதை மற்றும் மரம் அல்லது டிராமா சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறாரு அப்படின்னு பாபா விதையின் ரகசியத்தை நம்ம தான் தெரிஞ்சிருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் யாரை வெற்றி அடைகிறோம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இங்குள்ள அனைவருமே நோயாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இந்த நோய்கள்லாம் இருக்கிறதே இல்லை. இது அரைக்கல்பத்தின் நோயாக இருக்குது. 5 விகாரங்களின் நோய் மிகவும் பெரியதாக இருக்குது. அங்கோ ஆத்ம அபிமானியாக இருப்பாங்க. நாம் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. முதல்லேயே சாட்சாத்காரமும் கிடச்சிடுது. அகால மரணம் ஒரு பொழுதும் நடக்கிறதில்ல. நம்ம காலனை வெற்றி அடைகிறோம் அப்படிங்கிறாங்க பாபா. காலனுக்கெல்லாம் காலன் மகா காலன்னு சொல்கிறாங்க. மகா காலனுக்கும் கோவில் இருக்குது அப்படின்னு பாபா நம்ம காலனை வெற்றி அடைகிறோம்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அகால் தக்த் பற்றி பாபா விளக்கியிருப்பது என்ன? பதில், சீக்கியர்களுக்கு அகால தக்த் அதாவது அழியாத ஆசனம்னு பொற்கோயிலில் அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. உண்மையில் அகால தக்த் என்பது இந்த புருவ மத்தியாக இருக்குதுங்கிறாங்க. இதில் தான் ஆத்மாவே வீற்றிருக்குது. அனைத்து ஆத்மாக்களும் இந்த அகால தக்தில் அமர்ந்திருக்கிறாங்க. பாபாவுக்கு தம்முடைய ஆசனமும் கிடையாது. அதனால் பிரம்ம பாபாவோட ஆசனத்தை எடுத்துக்கொள்கிறேன் அப்படிங்கிறாரு பாபா. இந்த ஆசனத்தின் மீது அமர்ந்து குழந்தைங்களாகிய உங்களை ராஜ மயிலாசனத்திற்கு உரியவர்களாக ஆக்குறேங்கிறாங்க. இந்த ராஜ மயிலாசனம் எப்படி இருக்குன்னா அது லக்ஷ்மி நாராயணன் வீட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பாபா அகால் தக்த் பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யதார்த்த ரீதியில் பாபாவை யாருமே தெரிந்து கொள்ளவில்லை என்பதை பற்றியும் யார் நம்மிடம் சண்டையிடலாம் என நினைப்பார்கள் என்பதை பற்றியும் பாபா கூறியிருக்கிறது என்ன? பதில், பாபா சொல்கிறாங்க, பாபா போலோநாத் பகவான்னு சொல்லப்படுறாரு. போலோநாத் பகவான்னு சொல்கிறதுனால புத்தி மேலே போயிடுதுங்கிறாங்க. சாது சன்னியாசிகள் முதலானோர் விரலால் மேலே சமிஞ்ஞை காட்டவும் செய்கிறாங்க, இவரை நினைவு செய்யுங்க என்று. யதார்த்த ரீதியிலோ யாருமே என்னை தெரிஞ்சு கொள்ள முடியாதுங்கிறாங்க பாபா. இப்போது பதீத்த பாவனன் பாபா முன்னிலையில் வந்து சொல்கிறாரு, என்னை நினைவு செய்யுங்க, அப்போது உங்கள் விகர்மங்கள் விநாசமாகிடும்னு. இது நிச்சயம் என்று கீதையிலும் எழுதப்பட்டிருக்குது. ஆனால் நீங்கள் கீதையின் ஒரு உதாரணத்தை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் அவர்கள் 10 வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் அதன் தேவையெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. யார் சாஸ்திரங்கள் முதலியவற்றை படித்திருக்கிறாங்களோ அவர்கள் நாம் சண்டையிடலாம்னு நினைப்பாங்களாம். குழந்தைகள் நீங்கள் இந்த சாஸ்திரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளவே இல்லை, அதனால் நீங்கள் ஒருபொழுதும் அவற்றின் பெயரை கூட எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு பாபா நம்மிடம் சாஸ்திரங்களை படிக்கிறவங்கள்ட்ட நம்ம சண்டையிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. யதார்த்த ரீதியில் யாருமே பாபாவை தெரிஞ்சில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இனிமையான பாடல்களை இயற்றுபவர்கள் பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பதில், தனக்குத்தானே புத்துணர்வு அளித்து கொள்வதற்காக ஞானத்தின் நல்ல நல்ல பாடல்கள் இருக்குதுங்கிறாங்க பாபா. அவற்றையெல்லாம் கேட்கணும். இப்படி பாடல்களை தங்கள் வீட்டில் வைத்து கொள்ளணுங்கிறாங்க. பாபா புத்திவான்களின் புத்தியாக இருக்கிறாரு அப்படின்னா யாருடைய புத்தியிலோ வந்து அமர்ந்து இயற்றி இருக்கிறாரு. இந்த பாடல்கள் முதலியவற்றிலும் கூட உங்களிடம் எத்தனை பேர் டிரான்ஸில் சென்று விட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு நாள் அந்த மாதிரி வரப்போது இந்த ஞானத்தின் பாடலை பாடுகிறவர்களும் உங்களிடம் வருவாங்க. பாபாவின் மகிமையில் அவர்கள் பாடலை பாடுவாங்க. அதன் மூலம் கேட்பவர்களை மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கிடுவாங்க அப்படின்னு பாபா நல்ல நல்ல பாடல்கள் இயற்றுபவர்களை பற்றி பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தியில் சிவனுக்கு முன்னால் யார் பூஜை செய்து கொண்டிருப்ப சித்திரம் தவறாக இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தேவதைகள் பாபாவை நினைவு செய்கிறாங்க என்பது கிடையாதுங்கிறாங்க பாபா. சித்திரங்களில் ராமருக்கு முன்னாலும் கூட சிவனை காட்டியிருக்கிறாங்க. ராமர் பூஜை செய்து கொண்டிருக்கிறது போல இது தவறானதுங்கிறாங்க பாபா. தேவதைகள் யாரையுமே நினைவு செய்கிறதே இல்லை, மனிதர்கள் தான் நினைவு செய்கிறாங்க. நீங்களும் இப்போது மனிதர்களாக இருக்கிறீங்க, பிறகு தேவதையாக ஆயிடுவீங்க. தேவதை மற்றும் மனிதர்களுக்கு இடையில இரவு பகலுக்கான வேறுபாடு இருக்குதுங்கிறாங்க பாபா. அதே தேவதைகள் தான் பிறகு மனிதராகவும் ஆகுறாங்க அப்படின்னு பாபா ராமர் சிவனுக்கு பூஜை செய்கிற சித்திரம் தவறானதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு அன்னோன் வாரியர்ஸ் பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, நம்ம தான் அறியப்படாத போர் வீரர்கள், அதாவது அன்னோன் வாரியர்ஸ்னு சொல்கிறாங்க. அகிம்சையாளர்கள் உண்மையில் நீங்கள் தாங்கிறாங்க பாபா. டபுள் அகிம்சையாளர்களாக இருக்கிறீங்க. காம கட்டாரியும் இல்லை, அந்த சண்டை வன்முறையும் கிடையாதுங்கிறாங்க பாபா. காமம் வேறு, கோபம் வேறு. ஆக நீங்கள் இரட்டை அகிம்சையாளராக இருக்கிறீங்கங்கிறாங்க. வன்முறை இல்லாத சேனை, சேனை என்ற வார்த்தையினால் அவங்க பிறகு சேனைகளை நிறுத்தியிருக்கிறாங்க. மகாபாரத யுத்தத்தில் ஆண்களின் பெயர்கள் காட்டப்பட்டிருக்கு, பெண்கள் கிடையாதுங்கிறாங்க பாபா. உண்மையில் நீங்கள் தான் சிவசக்திகள். உங்களுடையது பெரும்பான்மையாக இருக்கிறதுனால சிவசக்தி சேனைன்னு சொல்லப்படுது அப்படின்னு பாபா நம்ம தான் அன்னோன் வாரியர்ஸ்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் அதிகம் தாரணை செய்ய முடியறதில்லையோ அவர்களுக்காக பாபா என்ன சொல்கிறார்? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, யார் அதிகம் தாரணை செய்ய முடியலையோ அவங்க வீட்டில் அமர்ந்தவாறே பாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கங்கிறாங்க. இல்லற விவகாரங்களில் இருந்தவாறே இந்த மந்திரத்தை மட்டும் நினைவு செய்யுங்க, பாபாவை நினைவு செய்யுங்க மற்றும் பவித்திரமாகுங்கிறாங்க பாபா. முன்பு ஆண்கள் தங்கள் மனைவியருக்கு சொல்லுவாங்களாம், பகவானையோ வீட்டில் கூட நினைவு செய்ய முடியும், பிறகு கோயில்கள் முதலியவற்றிற்கு அலையிறத்துக்கான அவசியம் என்னன்னு கேட்பாங்க. நான் உனக்கு வீட்டிலேயே மூர்த்தி ஏற்பாடு செய்து தந்துடுறேன், இங்கேயே அமர்ந்து நினைவு செய், அலைந்து திரிந்து கஷ்டப்படுவதற்கு ஏன் செல்கிறாய்? இந்த மாதிரி அநேக ஆண்கள் மனைவிமாரை செல்ல விடுறதே இல்லைங்கிறாங்க பாபா. இதனுடைய பொருள் ஒன்று தாங்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் பூஜை செய்யணும், இங்கே நம்ம நினைவு செய்யணும் அப்படின்னு பாபா அதிகம் தாரணை செய்ய முடியாதவங்களுக்கு வீட்டில் அமர்ந்தே நினைவு செய்யலான்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, திறமை மிக்க ஓவியராக இருந்தாலும் யாருடைய தோற்றத்தை சரியாக கொண்டு வர முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கிருஷ்ணரின் சித்திரமும் பொதுவானதுங்கிறாங்க பாபா. மகிழ் தோகை கிரீடதாரியாக இருக்கிறாரு. குழந்தைங்க நீங்கள் அதை சாட்சாத்காரம் பார்த்துருக்கிறீங்க. எப்படி அங்கே ஜென்மம் நிகழ்கிறது என்பதையும் சாட்சாத்காரத்தில் பார்த்துருக்கிறீங்கிறாங்க பாபா. ஆனால் உங்களால் அதன் ஃபோட்டோவை வெளிக்கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. மிக சரியாக யாராலும் அந்த மாதிரி வெளிக்கொண்டு வர முடியாதுங்கிறாங்க பாபா. திவ்ய திருஷ்டி மூலம்தான் பார்க்க முடியும், உருவாக்க முடியாது. பார்த்து வர்ணனை செய்ய தான் முடியுங்கிறாங்க. மற்றபடி அதை படமாக வரைய முடியாது. திறமை மிக்க ஓவியராக இருந்தாலும் கூட சாட்சாத்காரம் பார்த்தாலும் கூட மிக சரியான தோற்ற அமைப்பினை வெளிக்கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி பாபா கிருஷ்ணரின் உண்மையான தோற்றத்தை எந்த ஒரு திறமை மிக்க ஓவியராலையும் வரைய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எல்லைக்குட்பட்ட தீவு மற்றும் எல்லையற்ற தீவு பற்றி பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இது முழுவதுமே உலக நாடக மேடையாக இருக்குது. இதில் நாடகம் நடைபெற்று கொண்டு இருக்குது. இந்த சமயம் முழு உலகிலும் ராவணனின் ராஜ்யம் இருக்குது. முழு சமுத்திரத்தின் மீதும் சிருஷ்டி நின்று கொண்டிருக்குதுங்கிறாங்க பாபா. இது எல்லையற்ற தீவாக இருக்குது. அது எல்லைக்குட்பட்டது, இது எல்லையற்ற விஷயமா இருக்குது. இதில் அரைக்கல்பம் தெய்வீக ராஜ்யம், அரைக்கல்பம் அசுர ராஜ்யம் நடைபெறுது. அந்த மாதிரியே கண்டங்களும் தனித்தனியாக இருக்குது. ஆனால் இவை அனைத்துமே எல்லையற்ற விஷயங்களாக இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பார்ட்டும் மீண்டும் வரும்னு பாபா கேட்குறது என்ன? பதில், ஆரம்பத்தில் இந்த சந்தேஷி மற்றும் குல்சார் ஆகியோர் சாட்சாத்காரம் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இவர்கள் பெரிய பாட்டு நடித்திருக்கிறாங்க. ஏன்னா பட்டியில் குழந்தைங்களை மகிழ்விக்க வேண்டியதாக இருந்திருக்கு. ஆக சாட்சாத்காரத்தினால மிக மிக மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, பிறகு கடைசியில் அநேகர் மகிழ்வாங்க. இந்த பாட்டு பிறகு வேறொன்றாக இருக்குது. பாடலும் இருக்குது இல்லையாங்கிறாங்க பாபா. நாங்கள் எதை பார்த்தோமோ அதை நீங்கள் பார்க்கவில்லை. நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக சாட்சாத்காரங்களை பார்த்து கொண்டே இருப்பீங்க. எப்படி பரீட்சையின் நாள் அருகில் நெருங்கி வரும்போது தெரிய வரும், அதாவது நாம் எத்தனை மார்க்குகள் வாங்கி பாஸ் ஆவோம் என்பது. உங்களுக்கும் இது படிப்பாக இருக்குது அப்படின்னு பாபா குல்சார் தாதியெல்லாம் முன்னாடி சாட்சாத்காரம் பார்த்த மாதிரி மீண்டும் அந்த பாட்டு திரும்ப வரும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எல்லைக்குட்பட்ட தசா எல்லையற்ற தசா பற்றி பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நம்ம மீது எல்லையற்ற தசா, அதாவது தந்தையின் பார்வை இருக்குதுங்கிறாங்க. சிலர் மீது பிரகஸ்பதி தசா, சிலர் மீது ராகு தசா இருக்குதுங்கிறாங்க. அவர்கள் போய் சண்டாளர் முதலானவர்களாக ஆவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இது எல்லையற்ற தசாவாக இருக்குது, அது எல்லைக்குட்பட்ட தசாவாக இருக்குது. எல்லையற்ற தந்தை எல்லையற்ற விஷயங்களை சொல்கிறாரு, எல்லையற்ற ஆஸ்தியும் தரேன்னு சொல்லிட்டு பாபா பிரகஸ்பதி தசா ராகு தசாங்க பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சம்பந்தங்களுக்கு விவாகரத்து கொடுத்து விடணும்? தந்தையின் சம்பந்தத்தில் மட்டுமே ஒப்பந்தம் செய்யக்கூடிய மாயாஜித்தா, அதாவது மோகத்தை வென்றவராக ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது நினைவுகளில் பழைய ஒப்பந்தங்களை நீக்கிவிட்டு தனிமையாக ஆகுங்க அப்படிங்கிறாங்க பாபா. தங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக இருங்க, ஆனால் துணையாக இருக்காதீங்க. ஒரே ஒருவரை மட்டும் துணையாக ஆக்கி கொண்டால் மாயாவின் சம்பந்தங்களில் விவாகரத்து ஏற்பட்டுடுங்கிறாங்க பாபா. மாயாஜித் மோகத்தை வென்றவர் வெற்றியாளர்களாக ஆகிடுவீங்க.
ஒருவேளை துளியளவும் யார் மீதாவது மோகம் இருந்துச்சுன்னா தீவிர முயற்சியாளருக்கு பதிலாக முயற்சியாளராக ஆகிடுவீங்க. ஆகையினால என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் குஷியில் நடனமாடிக்கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. வேட்டைக்காரனுக்கு எத்தனை மிருகம் கிடைத்தாலும் மகிழ்ச்சி தான். இதுதான் நஷ்டமோகான்னு சொல்லப்படுது. இவ்வாறு பற்றற்றவர்களாக இருப்பவர்கள்தான் வெற்றி மாலையில் மணியாக வர முடியும் அப்படின்னு பாபா மாயாவின் சம்பந்தங்களுக்கு விவாகரத்து கொடுக்கணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.